எப்பிராத்தா எனப்பட்ட பெத்லெகேமில் வந்து உதித்த இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு யோசேப்பின் கீழ்ப்படிதல். தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே, உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்து கொள்ள ஐயப்படாதே. மத்தேயு ஒன்று இருபது. கடுமையான புயலும் சூறாவளி காற்றும் வீசும்போது கடலில் பயணிக்கும் கப்பலை எப்படி காப்பது என்று முதிர்ந்த அனுபவமுள்ள மாலுமி ஒருவரிடம் கேள்விகள் கேட்கப்பட்டதாம். அந்த மாலுமி கூறியது என்னவென்றால், கடுமையான புயலில் தப்பிப்பதற்கு ஒரே ஒரு வழி மட்டுமே உண்டு. அது கப்பலை சரியான திசையில் திருப்பி அங்கேயே நிலையாக நங்கூரம் போட்டு நிற்க வைப்பதுதான் என்று சொன்னாராம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நமது ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் இடியாய் மின்னலாய் புயலாய் அலையாய் பிரச்சனைகள் நம்மை சூழ்ந்து வரும்போது நாம் கர்த்தரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய காரியமும் அதுதான். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்ற ஆலோசனையை பின்பற்றுவதுதான். இந்த யோசேப்புக்கும் அதுதான் ஆலோசனை கொடுக்கப்பட்டது. உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்து கொள்ள ஐயப்படாதே என்று. யோசேப்புக்கு தேவன் சொன்ன ஆலோசனை தான் இந்த வசனம். தேவனது ஆலோசனைக்கு எந்தவித மறுப்பும் சொல்லாமல் யோசேப்பு அப்படியே கீழ்ப்படிந்தார். இன்னொரு முறை ஏரோது பிள்ளையை கொலை செய்ய தேடுகிறான். ஆதலால் நீ எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்திற்கு ஓடி போய் நான் உனக்கு சொல்லும் வரைக்கும் அங்கேயே இரு என்று கட்டளை கொடுக்கப்பட்டது. யோசேப்புக்கு சொல்லப்பட்ட அந்த ஆலோசனைக்கு அப்படியே கீழ்ப்படிந்து இரவிலே யோசேப்பு புறப்பட்டு போனார் என்று மத்தேயு இரண்டாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். சிறிதும் தாமதமில்லாத அற்புதமான கீழ்ப்படிதல் தான் யோசேப்பின் கீழ்ப்படிதல். நான் உனக்கு சொல்லும் வரைக்கும் அங்கே இரு என்ற ஆலோசனையின்படி எகிப்து நாட்டிலே அவர் தரித்திருந்தார் என்று பார்க்கிறோம். மீண்டும் இஸ்ரவேல் தேசத்திற்கு வரும்படி ஆண்டவர் சொன்னபோது அதற்கும் கேள்வி கேட்காமல் யோசேப்பு அப்படியே கீழ்ப்படுகிறார். அவர் அங்கு வந்தபோது மீண்டும் தேவனால் எச்சரிக்கப்பட்டு நாசரேத் ஊரில் வந்து வாசம் பண்ணினார் என்று பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த யோசேப்பு ஆண்டவர் அருளிய எல்லா ஆலோசனைகளுக்கும் தாமதம் இல்லாமல், எந்தவித எதிர்ப்பு வார்த்தைகளும் பேசாமல், மறுப்பு தெரிவிக்காமல், நான் எப்படி பேர்காலமான மனைவியை அழைத்து கொண்டு செல்வது என்று தனது பிரச்சனைகளை முன்வைக்காமல் பூரணமாக கீழ்ப்படிவதை நாம் பார்க்கிறோம். இந்த கீழ்ப்படிதலின் குணம்தான் யோசேப்பை ஒரு உயர்ந்த பொறுப்புக்கு ஏற்றவராக நிலைநிறுத்தியது என்று பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பானவர்களே, நாமும் ஆண்டவருக்கு நாம் ஆலோசனைகள் சொல்லாமல் அவர் சொல்லுகிற ஆலோசனைக்கு அப்படியே கீழ்ப்படிந்து நடக்கும்போது நமக்கு நம்முடைய வாழ்வில் வர்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஆண்டவர் அழகான வழிநடத்துதலை தந்து நம்மை வழிநடத்துவது நிச்சயம். ஆகவே அவருக்கு கீழ்ப்படிவோம், முழு மனதோடு கீழ்ப்படிவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. யோசேப்பின் கீழ்ப்படிதலை நாங்கள் பார்த்தோம் அப்பா ஆண்டவரே. அதே போல நாங்களும் கர்த்தாவே முழு மனதோடு எந்தவித எதிர்ப்போ எங்களது பிரச்சனைகளையோ நாங்கள் உங்கள் உமக்கு முன்பாக வைக்க வைக்காமல் உமது வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படியும் கிருபைகளை எங்களுக்கு தாரும் அப்பா ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில் நீர் செய்வது எல்லாம் நன்மைக்கே என்பதை நாங்கள் உணர்ந்தவர்களாய் ஆண்டவரே உடனடியான கீழ்ப்படிதலை தந்து எங்களை ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.